Hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போது இன்றைக்கி நம்ம indoor பிளான்ட்டோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். indoor பிளான்ட்ஸில் வந்து நம்ம பொதுவாகவே என்ன பண்ணுவோம்னா லீஃப் உள்ள பிளான்ட்ஸ் தானே காமிச்சு தருவோம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம சேலில் கொண்டு வர்றது indoor பிளான்ட்ஸ்லேயே வந்து ஃப்ளவர் தரக்கூடிய ஒரு பிளான்ட்டை தான் பார்க்க போகிறோம். அந்த ஃப்ளவரிங் பிளான்ட் இண்டோரில் ஃப்ளவரிங் பிளான்ட் என்னென்னா peacelilly தான். பீஸ்ன்னு சொன்னாலே சமாதானம், அப்படி தானே? எல்லாருக்குமே வே வேணும்னு சொல்கிறது சமாதானம் தான். அந்த சமாதானத்தை தரக்கூடிய ஒரு பிளான்ட் மாதிரி தான் இந்த பீஸ் லில்லியை சொல்கிறாங்க. அதனால தான் இதோட பேர் வந்து பீஸ் லில்லின்னு எல்லாராலையும் அழைக்கப்படுறது பீஸ் லில்லின்னு. அப்போ நம்ம சேலுக்கு பார்க்க போகிற peacelilly பிளான்ட் இதுதான். இதுதான் அதோட சைஸு. இதில் வந்து ரெண்டு ஷூட்டு வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ஷூட்டு வந்திருக்கு. இந்த சைஸு பிளான்ட் தான் வந்து நம்ம சேலுக்கு வச்சுருக்கோம். லீஃபுமே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக பெரிய லீஃபாக சூப்பராகவே இருக்குது. அதே மாதிரி தான் இதில் வரக்கூடிய ஃப்ளவரு ஃப்ளவரை தான் வந்து மெயின் அட்ராக்ஷனாக எடுத்து காமிக்கிறது இந்த ஃப்ளவர் தான். நல்ல பியோர் ஒயிட்டில் ஒரு சமாதானத்தை எடுத்து சொல்கிறது மாதிரியே இந்த ஃப்ளவர் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நான் எப்போவுமே இதை வந்து தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்குது இந்த ஃப்ளவர். ஏன்னா indoor பிளான்ட்ஸில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பார்க்குறது ரேர் தானே. அதனால் நான் எப்போவுமே இதை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருப்பேன். அதுவும் இல்லாமல் இந்த ஃப்ளவர் வந்து ரொம்ப நாளைக்கு வாடாமல் அப்படியே இருக்கும். அப்போ இந்த peacelilly பிளான்ட் வந்து இன்டைரக்ட் பிரைட் லைட்டில் தான் நம்ம வைக்கணும். இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளாடி வைக்கிறதா இருந்தாலும் இண்டோராக வைக்கலாம். ஆனால் வந்து விண்டோ சைடு பிரைட் லைட்டு கிடைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அப்போ வந்து நல்லாவே க்ரோத் இதுக்கு கிடைக்கும். ஷேடான இடத்துல வைக்கிறத விடையும் இன்டைரக்ட் பிரைட் லைட்டு கிடைக்கிற இடத்துல வை வச்சுக்கோங்க. அதே மாதிரி டைரக்ட் சன்லைட்டில் எக்காரணம் கொண்டு வ வைக்கக்கூடாது. லீஃப் வந்து பேன் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் டைரக்ட் சன்லைட்டில் வைக்காதீங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு வேறு indoor பிளான்ட்ஸ் வேணும்னா நம்ம கேட்லாக் ஒன்று செக் பண்ணி அதில் வந்து ரேட்டும் பிளான்ட்டோட சைஸும் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பிளான்ட்ஸை வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப thanks. Love you Uma. Bye.